தாம்பத்தியம். இன்றுடன் லட்சுமி போய் 16 நாள் ஆகிறது. நேற்றுடன் எல்லாம் முடிந்து உறவுகள் எல்லாரும் ஊருக்குப் போயாச்சு. முருகேசனுக்கு காலை 5 மணி முழிப்பு வந்து விட்டது. இது அவருடைய 78 வருஷப் பழக்கம். மெதுவாய் எழுந்திருந்து வாசல் கதவைத் திறந்து வெளி வாசல் வந்தார். பக்கத்து வீடுகளில் எல்லாம் பெருக்கித் தெளிச்சுக் கொண்டு இருந்தார்கள். லட்சுமி பக்கத்தில் நின்று என்னங்க ஒரு பக்கெட் தண்ணீர் கொண்டு வந்து தருவீர்களா என்று கேட்கிற மாதிரியே இருந்தது. அவள் போடும் புள்ளி வைத்த கலர் கோலம் அவர் மனதில் வந்து மறைந்தது. துக்கம் குடலைப் புரட்டியது. ஆண்கள் அழக்கூடாது என்று எல்லாரும் சொல்வார்கள். நான் அழத்தான் செய்கிறேன். வாழ்வில் இரண்டு முறை. ஒன்று தாயை இழக்கும் போது. இரண்டு தாரத்தை இழக்கும் போது. மணி ஆறாயிற்று. மகனும் மருமகளும் தூங்குகிறார்கள் போல. பெட்ரூம் கதவு இன்னும் திறந்தபடி இல்லை. ஒரு நிமிடம் அவர் மனக்குதிரை பின் நோக்கியது. லட்சுமி 5:25 ஆச்சு என்று காபி ரெடியாகலையா? கொஞ்சம் பொறுங்க 5 நிமிடத்தில் என்று சொல்லி முடிக்கும் போதே ஆவி பறக்கும் காபி டம்ளருடன் ஆஜராகி விடுவாள். மணி ஏழைத் தொட்டது. வயிற்றுப் பசி வாயின் எல்லை வரை வந்து நின்றது. அப்பாடா ஒரு வழியாக பெட்ரூம் கதவு திறந்து பையனும் மருமகளும் வெளியே வர, இன்னும் ஒரு 5 நிமிடத்தில் காபி வந்திடும்னு இவர் நினைக்க, மருமகள் தந்தி பேப்பரைக் கையில் எடுத்து படிக்க ஆரம்பித்தாள். ஒரு 10 நிமிடத்தில் இவள் இடத்தை விட்டு எழுந்திருக்க அவர் காபி குடிக்கத் தயாரானார். அவருக்கு இந்த காலை காபி குடிப்பது என்பது அப்படி ஒரு சந்தோஷமான விஷயம். பொண்டாட்டி போனா அவ கூட பசி விருப்பம் ருசி எல்லாம் போய்விடுகிறதா என்ன? சற்று நேரத்தில் மருமகள் ஒரு கப்புல பிரவுனும் இல்லாம காபி கலரும் இல்லாம ஒரு திரவியத்தைக் கொண்டு வர, அம்மா எனக்கு காபி டவ்ரா டம்ளர்ல குடிச்சுதான் பழக்கம் என்று சொல்ல, அதற்கு அவள் இன்றிலிருந்து நம் வீட்டில் நோ காபி டீ மட்டும்தான் மாமா என்று சொல்ல அவர் மனம் மிகவும் வலித்தது. மணக்க மணக்க கும்பகோணம் டிகிரி காபியுடன் லட்சுமி கண்ணெதிரே வந்து மறைந்தாள். பையன் அப்பா முகத்தைப் பார்த்தான். 8 மணியானா லட்சுமி டைனிங் டேபிள்ல டிபன் வச்சிடுவா. 9 மணி ஆச்சு. இன்னும் எதுவும் டேபிளுக்கு வரவில்லை. சிறிது நேரத்தில் மருமகள் வந்து மாமா இனிமே பிரேக்பாஸ்ட் லஞ்ச் எல்லாம் தனித்தனியா பண்ணப் போவதில்லை. பிரன்ச் அதாவது ஒரு 11 மணிக்கு லஞ்ச் சாப்பிடலாம் என்றாள். 78 வருஷம் பிரேக்பாஸ்ட் பழக்கம் இரண்டாவது முறையாக மனது வலித்தது. பையன் நிமிர்ந்து அப்பாவைப் பார்த்தான். இரவு டின்னர் லட்சுமி இருக்கும்போது விதவிதமாகப் பண்ணுவாள். வேலைக்குப் போகும் மகனும் மருமகளும் இரவுதான் ரசித்துச் சாப்பிடுவார்கள் என்று சரி ராத்திரிக்கு என்ன பண்றாங்கன்னு பார்க்கலாம் என்று நினைக்க, என்னங்க நீங்க கடைத்தெருவுக்குப் போகும்போது அந்த நார்த் இந்தியன் கடையில 12 சப்பாத்தி வாங்குங்க. தால் தருவான் தொட்டுக்கலாம் நைட்டுக்கு சாப்பிடலாம் எனச் சொல்ல, மகன் மூன்றாவது முறையாக அப்பாவை நிமிர்ந்து பார்த்தான். அப்பாவின் கோபம் இயலாமை எல்லாம் புரிந்தது.
அப்பா நான் கடைத்தெருவுக்கு போறேன். நீங்க வாரீங்களா எனக் கூற. இவருக்கு பையன் தன்னுடன் ஏதோ பேச விரும்புவது தெரிந்தது. இருவரும் கடைத்தெருவுக்கு கிளம்பினார்கள். கோவில் அருகில் வந்ததும் அப்பா இங்க உட்காருங்க உங்ககிட்ட பேசணும். சொல்லப்பா. காலையில் இருந்து உங்க முகத்தை பார்க்கிறேன். அதில் உள்ள வலி எனக்கு புரிகிறது. அம்மா போய் 16 நாட்களுக்குள் உங்கள் வாய்க்கு ருசியானதெல்லாம் அவளுடன் போய்விட்டது அப்பா. நீங்க அம்மாவை கல்யாணம் பண்ணி கூட்டி வரும்போது அம்மாவுக்கு 18 வயசு உங்களுக்கு 23 வயசு என்று சொல்வீங்க. திருமணத்திற்கு முன் இருவரும் ஒருவரையொருவர் பார்த்துக் கொண்டது கூட இல்லை. இருந்தும் உங்கள் இருவருக்கும் இடையே அருமையான புரிதல் இருந்தது. ஆனால் அம்மா ஒவ்வொரு விஷயத்திலும் உங்களுக்கு ஏற்ப தன்னை மாற்றிக் கொண்டு விட்டாள். ஒவ்வொரு நிமிடமும் உங்கள் முகம் பார்த்து உங்கள் தேவையை பூர்த்தி செய்தாள். அப்படி பண்ணின அம்மாவை கூட நீங்க நான் உன் கணவன் எப்போதும் நான் சொல்வதுதான் செய்யணுங்கிற மாதிரி விரட்டுவீங்க. அப்படி நீங்க விரட்டினா கூட அம்மா உங்க வார்த்தைக்கு மதிப்பு கொடுத்து உங்க சந்தோஷம்தான் அவ சந்தோஷம்னு வாழ்ந்தாப்பா. நீங்கள் அம்மாவை திட்டியது போல. இத்தனை வருஷ தாம்பத்தியத்தில் நான் ஒரு முறை திட்டியிருந்தேன் என்றால் என் திருமண உறவு அன்றுடன் முடிந்து இருக்கும். உங்களுடைய ஒரு இனிமையான தாம்பத்தியம். ஈகோ, அலட்டல், எதிர்ப்பு, எதிர்பார்ப்பு எதுவும் இல்லாத ஒரு அருமையான தாம்பத்தியம். இப்போது நானும் உங்கள் மருமகளும் கல்யாணம் என்கிற பந்தத்தில் இணைந்து இருக்கிறோம். என்னைப் பொறுத்தவரை அம்மி மிதித்து அருந்ததி பார்த்து நான் உன்னை கடைசி வரை காப்பாற்றுவேன் என்று சொல்லும் ஆணாக நானும் உன்னை விட்டு எந்த ஜென்மத்திலும் பிரிய மாட்டேன் என்று சொல்லும் பெண்ணாக அவளும் இருக்க வேண்டும். இதுதான் ஒரு திருமணத்தின் புரிதல். ஆனால் எங்கள் திருமணம் அப்படிப்பட்டது இல்லை. விடிந்து எழுந்ததும் எங்களுக்குள் ஒரு ஈகோ கிளாஷ். ஒரு லட்சம் சம்பளம் வாங்கும் அவள் இவனுக்கு என்ன நான் அடிமையா என்று நினைப்பதும் சம்பாதிக்கிற திமிருடன் இவ பேசுற பத்தினின்னு என்னோட நினைப்பும். கல்யாணம் ஆன இந்த 25 வருஷத்தில் துளி கூட மாறவில்லை. நாங்கள் எங்கள் வாழ்க்கையில் டெய்லி கத்தி மேல் தான் நடந்து கொண்டு இருக்கிறோம். எனக்கு வயது 55 அவளுக்கு 50 வயசு. இதற்கு அப்புறம் பிரிவு என்பதெல்லாம் அசிங்கம். அட்லீஸ்ட் உங்கள் பேரன் வருணுக்காகவாவது நாங்கள் அட்ஜஸ்ட் செய்துதான் போக வேண்டும். அவளிடம் நீங்கள் போய் கேட்டால் அவளும் இதைத்தான் சொல்வாள். எங்கள் தாம்பத்தியம் என்பது உங்களது போல் இல்லை. எனக்கு 29 வயசில் திருமணம். அவளுக்கு அப்போது 24 வயசு. நாங்கள் இருவரும் ஒருவரை ஒருவர் புரிந்து கொண்ட பின்தான் திருமணம் என்று சொல்லி 8 மாசம் பழகினோம். அந்த 8 மாசத்தில் எல்லாமே மேட் ஃபார் ஈச் அதர் ஆகத்தான் தெரிந்தது. தாலி என்ற மஞ்சள் கயிறு அவள் கழுத்தில் கட்டியவுடன் இவள் என்னவள் இனி எந்த முடிவும் அவ்வளவு ஈஸியாக அவளால் தனியாக எடுக்க முடியாது. நாமதான் அவள் வாழ்க்கையின் முக்கியமான ஒருவன் என்னை மீறி எதுவும் செய்ய முடியாது என்ற ஆண் திமிரு எனக்கும். ஐயோ இத்தனை டிஃபரன்ஸ் ஆஃப் ஒப்பீனியனா என்ன செய்ய தாலி கட்டிக் கொண்டேன். ஏதாவது தவறான முடிவு எடுத்தால் தன் பெற்றோருக்கும் சுற்றியுள்ள உறவினர்களுக்கும் பதில் சொல்ல வேண்டுமே என்ற பயம் அவளுக்கும். இப்போது சொல்லப்போனால் ஒற்றுமையான தாம்பத்தியம் என்னும் ஒரு அழகான நாடகத்தை நாங்கள் இருவரும் ஊரார் மெச்ச நடத்திக் கொண்டு இதைத்தான் கத்தி மேல நடக்கிற மாதிரி என்று சொன்னேன். இதுதான்பா இன்றைய தாம்பத்தியம். அப்பா உங்களுடைய பசி ருசி எல்லாம் என் அம்மாவுடன் போச்சு. அதனால் நீங்கள் என்னை மாதிரி கிடைக்கும் நேரத்தில் கிடைப்பதை சாப்பிட்டுக் கொண்டு வாழ பழகிக் கொள்ளுங்க. ஆனால் கடவுள் கொடுத்த வரமான உங்கள் தாம்பத்திய ஆசை போட்டு மிச்ச நாட்களை கழியுங்கள் அப்பா. வாங்க நேரம் ஆகுது போகலாம் என்றான் அவன் கையை இறுகப்பற்றி. உண்மையிலேயே எங்கள் ஜெனரேஷன் கொடுத்து வைத்தவர்கள். அருமையான மனைவி மகன் தாத்தா பாட்டி ஒருத்தரை ஒருத்தர் புரிந்து கொண்ட அழகான குடும்பம் கடவுள் கொடுத்த வரம். நான் நீ வாழும் வாழ்க்கையை புரிந்து கொண்டேன். உங்களை எல்லாம் பார்த்தால் உண்மையிலேயே ரொம்ப பாவமாயிருக்கு. நான் இனி என்னை மாற்றிக் கொள்கிறேன். கவலைப்படாதே. என்னால் உன் குடும்பத்தில் பிரச்சனை வராது. நிம்மதியாக இரு என்றார். இதுதான் வாழ்க்கையின் யதார்த்தம். வாழ்க்கையை வாழ்ந்தேனே.